வணக்கம். பெரியவங்கெல்லாம் ஐயையோ என்ற வார்த்தையை பயன்படுத்தாதீங்கன்னு நமக்கு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். அந்த ஐயையோ என்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்பதற்கான கதை தான் இது. கேளுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு மரம் வெட்டக்கூடிய மரம் வெட்டி மரத்தின் மீது ஏறி ஒரு கிளையில் அமர்ந்தார். அவர் அமர்ந்த கிளையவே வெட்டவும் ஆரம்பித்தார். அதை பார்த்த வானுலக தேவதை, இந்த மனிதருக்கு என்ன ஆயிற்று, அவர் அமர்ந்திருக்கக்கூடிய கிளையவே வெட்டுகிறாரே, அந்த கிளை முறிந்து விழ நேரிட்டால் அவர் கீழே விழ நேரிடுமே, கீழே விழுந்தால் அவர் உயிர் போய்விடுமே என்று எண்ணி இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். இறைவா, இந்த மனிதர் மரத்தின் மீது ஏறி தன் அமர்ந்திருக்கக்கூடிய கிளையவே வெட்டுகிறார். அது முறிந்து விழ நேரிட்டால் அவர் கீழே விழ நேரிடும், கீழே விழுந்தால் அவர் உயிர் போய்விடும். எனவே இவரை நீ காப்பாற்று என்று வேண்டிக் கொண்டார். அப்போது இறைவன், இந்த மனிதர் கீழே விழும்போது என்னை அழைத்தால் நான் அவரை காப்பாற்றுகிறேன், மாறாக அவர் உன்னை அழைத்தால் நீ அவரை காப்பாற்று என்று இறைவன் சொன்னான். அந்த கிளையும் முறிந்து கீழே விழுந்தார் அந்த மனிதர். அப்போது அவர் ஐயையோ என்ற வார்த்தையை பயன்படுத்தி கீழே விழுந்தார். விழுந்த தருணத்திலேயே அவர் உயிர் பிரிந்து விட்டது. அப்போது அந்த வானுலக தேவதை இறைவனிடம், இறைவா, இவரை காப்பாற்று என்று நான் உன்னிடத்திலே பிரார்த்தனை செய்தேனே, நீ அவரை காப்பாற்றவில்லையே என்று கேட்டார். அதற்கு இறைவன் சொன்னான், நான் தான் உன்னிடம் சொன்னேனே, அவர் என்னை அழைத்தால் நான் அவரை காப்பாற்றுகிறேன், அல்லது அவர் உன்னை அழைத்தால் நீ காப்பாற்று என்று சொன்னேனே, அவர் நம் இருவரையும் அழைக்காமல் ஐயையோ என்ற வார்த்தையை பயன்படுத்தி அல்லவா அவர் கீழே விழுந்தார். ஐயையோ என்ற வார்த்தை மிகவும் பிடித்தமானது யாருக்கு என்றால் யமதர்மனுக்குத்தான். அதனால் அந்த யமதர்மன் அவரை அழைத்து கொன்றார் என்று இறைவன் பதிலளித்தானாம். இப்போது தெரிகிறதா ஏன் ஐயையோ என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்று? நன்றி.